அண்ணாவே விஜயை பார்த்துதான் திமுகவையே ஆரம்பித்தார் என்று கூட விஜய் சொல்வார் என கேலியாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேட்டியளித்துள்ளார். தனது அலுவலகத்தில் பணிபுரியும் நபரின் இல்ல திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்கும் விதமாக மதுரைக்கு வருகை தந்த அவர் செய்தியாளர்களுக்கு இவ்வாறு பேட்டியளித்தார்.
வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய வீட்டு திருமண நிகழ்ச்சி, அதுக்காக விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். பொதுமக்கள்லாம் சூழ்ந்திருந்து, குறிப்பாக மகளிர் அனைவரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நேற்று முதலமைச்சர் வந்து எங்களுக்கு பரிசு கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க, எங்கள் அண்ணனுக்கு நன்றி சொல்லுங்கன்னு உரிமையோடு சொல்லியிருக்கிறாங்க. மகிழ்ச்சியாக இருக்கு.
சார், எதிர்கட்சியா விமர்சிக்கிறாங்களே சார், எதிர்கட்சிலாம்.
அதனாலதான் அவங்க எதிர்கட்சி, அவங்க விமர்சனம் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. இருந்தாலும் அதையெல்லாம் மீறி கடும் நிதி நெருக்கடியிலையும் சரி, ஆட்சி பொறுப்பேற்றோடனே எப்படிதான் வந்து 4000 ரூபா கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. தேர்தல் அறிக்கையிலே நம்ம சொல்லியிருந்தோம். ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே தலைவர் வந்து 2000 ரூபாய், அடுத்த மாசமே 2000 ரூபான்னு கொரோனா நிவாரண நிதி கொடுத்தாங்க. அது மாதிரி மகளிர் உதவித்தொகை கொடுக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க. 2022 செப்டம்பர்லேருந்து நம்முடைய தலைவர் 2023 செப்டம்பர்லேருந்து முதலமைச்சர் வந்து அதையும் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த முறை கூடுதல் போனஸாக வந்து இன்னொரு அறிவிப்பு கொடுத்துருக்கிறாரு. கூடுதல் போனஸாக 2000 ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. ஆட்சி பொறுப்பேற்றோன்னு 2.0 மாடல், திராவிட மாடல் பார்ட் 2 அமைஞ்ச உடனே அதை உயர்த்தி கொடுப்பேங்கிற அந்த வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு. யார் என்ன சொன்னாலும் நம்முடைய கழக தலைவர் முதலமைச்சர் சொன்னாங்கன்னா நிச்சயம் செய்வாரு அப்படிங்கிற அந்த நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்கு.
சார், விஜய் எங்க கூட்டம் போட்டாலும் உயிரிழப்புகள் அதிகமா நடந்துகிட்டே இருக்கு சார். விஜய் எங்க கூட்டம் போட்டாலும் உயிரிழப்புகள் நடக்குது. உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யலைங்கிற மாதிரி குற்றச்சாட்டு.
இல்லை, இதெல்லாம் நீங்க வந்து யார்கிட்ட சரியா நீங்க யார்கிட்ட கேட்கணும்? நானா என்கிட்ட கேட்கணும்? நீங்க இதுக்கு உண்மையாவே யார் இதுக்கு பொறுப்பெடுத்து யாருக்கு பதில் சொல்லணும்?
இல்ல சார், நீங்க தமிழக துணை முதல்வர் இருக்கீங்க தொடர்ந்து திமுக விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அடுத்த ஆட்சி நாங்களே அமைப்போம் சொன்னாருங்க சார்.
இல்ல, அண்ணாவே திமுக அவர் பார்த்து ஆரம்பிச்சாரு.